ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியான கும்பராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்பொழுது அதாவது தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவில சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, இது போல பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனைகள், இது போல பல பிரச்சனைகளை நீங்க இருக்கக்கூடிய நீங்க வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில இருந்து குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துக்கு போறதால, அதாவது இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதாவது இந்த மாதத்துல இருந்து ஓரளவுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதாவது ராசியில வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் இருக்கிறாப்புல ஆட்சி வீட்டுல வலுவா இருந்தாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன் அதாவது உங்க ராசியில வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓரளவுக்கு பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கையில இருக்கிறாப்புல, அதாவது குடும்பஸ்தானாதிபதி நான்காம் இடத்துலையும் நான்காம் அதிபதி குடும்பஸ்தானத்துல உச்சம் அடைகிறதால சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா நான்காம் அதிபதி குடும்பஸ்தானத்துல வந்து உச்சம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். சுகபோக வாழ்க்கையை நோக்கி செல்லக்கூடிய யோகமும் இருக்கும். மூன்றாம் அதிபதி செவ்வாயை பொறுத்தவரையும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சகோதரருக்கு அதிகமா செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போன்று சிறுதூர பயணங்கள் மூலமான நல்ல லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது படிப்புக்காக இருந்தாலும் சரி, இல்ல வேலை வாய்ப்புக்காக இருந்தாலும் சரி, இல்ல அரசு பணிக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல குடும்பத்துல வந்து ஒரு தொழிலுக்காக புதிய முயற்சிகள் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இது புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. நான்காம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல பரிவர்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல குரு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சுகபோக வாழ்க்கை அனைத்தும் சிறப்பான முறையில ஏற்படும். அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது, பொதுவா ஆடை அணிகலன்கள் வாங்குறது, சுகபோக வாழ்க்கையை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டது அனைத்தும் நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து படிப்புல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க படிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு.
ஐந்தாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறாவில பிறகு ராசியில வந்து அமரும் பொழுது அந்த புதனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோடைய பார்வை வந்து புதன் மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக அதிகமா வீண் விரய செலவுகள் பண்ணுவீங்க. அதிகமா குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல காதல் பிரிவு நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா நிதானமா நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. அதாவது ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா காதலர்களை பொறுத்த வரைக்கும் பிரிவு நிலை ஏற்பட்டு மாதத்துடைய இறுதி பகுதியில மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. புத்திர பாக்கியத்திற்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். ஏழாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறாப்ல பிறகு வந்து ராசியில வந்து அமரும் போது வந்து பாத்தீங்கன்னா மாதத்துடைய முதல் பகுதியில கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு நிலை கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இறுதி பகுதியில 13ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பான முறையில ஏற்படும். அந்த பிரிவு நிலை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது திருமணத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறாப்ல பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு ராசியில வர்றாப்ல. பொதுவா எட்டாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்கிறாப்ல, சுக்கிரன் செவ்வாய் குரு பார்வை அங்க படும்போது வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றங்கள் அப்படிங்கிறது பல நபர்களுக்கு ஏற்படும். அது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல தொழில் மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பல நபர்களுக்கு இந்த மாதத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். பூர்வீக இடத்தை விட்டு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருப்பதால அதை நீங்க முறையா பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல உச்சமடைகிறதால தந்தைக்கு உங்களுக்கும் ஒரு நட்புறவு ஏற்படுறது, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது, தந்தை மூலமான அனுகூலங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கிறது, பங்காளி மூலமான நட்புறவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். உயர் படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் பல நபர்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது போல விஷயங்கள் ஏற்பட்டாலும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட தான் செய்யும். பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த 10ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சுட்டு நீங்க சரியான முறையில வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணி சுமை அப்படிங்கிறது இருக்கும். வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இது போல விஷயங்கள் ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் அப்படின்னு தான் பொதுவாக சொல்லலாம். அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம் இந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும். லாபஸ்தானாதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் 4வது வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது இந்த மாதத்துல ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது கடனெல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த கடனை குறைச்சிட்டு சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு வர்றதால செவ்வாயோடைய பார்வை அங்கு படும்போது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சுப விரய செலவு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, ஒரு சண்டை சச்சரவு வர்றது, இது போல சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கவனமா நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல தற்போது தசாபுத்தி வலுவா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்ல முயற்சி பண்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். 12ஆம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் ராசியில இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. குரு செவ்வாய் பார்வை அங்க படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சுப விரய செலவு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதோ இல்ல உறவினர்கள் சுப நிகழ்ச்சிக்கு நீங்க அதிகமா செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தொலைதூர பயணங்கள் ஏற்படும். அந்த தொலைதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா நிதானமா போறது மிகவும் நன்று அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்திற்கு வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதே போன்று சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்றதும் மேலும் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.